Dharapuram அருகே உள்ள உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிடக் கோரி 12வது நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டம் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் வருகின்ற 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்குள் உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறக்கவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் விவசாயிகளை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ளனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்து விடுவதாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தையில் கூறியது போல் தண்ணீர் திறந்து விடாதால் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உப்பாறு செயற்பொறியாளர் அலுவலகம் வளாகத்தில் அமர்ந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தாராபுரம் அருகே உள்ள உப்பாறு அணைக்கு திருமூர்த்தி அணையிலிருந்து PAP திட்டத்தில் உபரி நீரை திறந்துவிட வலியுறுத்தி அப்பகுதி விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாக உறுப்பினர் சிவக்குமார் தலைமையில் 12வது நாளாக இன்று உப்பாறு அணை பொறியாளர் அலுவலக வளாகத்தில் அமர்ந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு தாராபுரம் கோட்டாட்சியர் செந்தில் அரசன் முன்னிலையில் பொதுப்பணித்துறை உடுமலை பொள்ளாச்சி கோட்ட செயல் பொறியாளர் மகேந்திரன், காஞ்சித்துறை, தாராபுரம் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் கலையரசன், தாராபுரம் குண்டடம் பொறுப்பு காவல் நிலைய ஆய்வாளர் அருள், திருப்பூர் உப்பாறு பாசன விவசாயிகள் பாதுகாப்பு சங்க நிர்வாக குழு உறுப்பினர் சிவக்குமார், துணைத் தலைவர் குணசேகரன் ஆகியோர் நடத்திய முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் திருமூர்த்தி அணையிலிருந்து உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்குவதற்கு 1 TMC தண்ணீர் உள்ளதாகவும் அதை வழங்குவதற்கு சட்ட முறைப்படி உத்தரவு பிறப்பித்து அதன் பிறகு வழங்க உள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் உப்பாறு அணைக்கு தண்ணீர் தற்போது வரை திறக்கப்படாதால் 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உப்பாறு அணையின் செயற்பொறியாளர் அலுவலகம் வளாகத்தில் அமைத்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உப்பாறு அணைக்கு தண்ணீர் வழங்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என தெரிவித்து விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வருகின்ற 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்குள் உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறக்கவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் விவசாயிகளை திரட்டி போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ளனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பாறு அணைக்கு தண்ணீர் விடக்கோரி கடந்த 25ஆம் தேதியிலிருந்து தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தி வந்தோம். இதற்கிடையில் தாராபுரம் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில் திருமூர்த்தி அணை தொகுப்பு PAP தொகுப்பணியில் 1 TMC தண்ணீர் மீதம் இருப்பதாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. அந்த 1 TMC தண்ணீரை பெற்றுத்தாருங்கள் என்று கோரி தொடர்ச்சியாக இந்த கடந்த 12 நாட்களாக போராடி வருகிறோம். இதுவரை மாவட்ட நிர்வாகம் எந்த முடிவும் எடுக்கவில்லை. ஆகையால் மாவட்ட நிர்வாகத்திற்கு நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை 11 மணி வரைக்கும் நாங்கள் கால அவகாசம் அளிக்கின்றோம். செவ்வாய்க்கிழமை காலை 11 மணிக்குள் எங்களுக்கு தண்ணீர் திறப்பதற்கான உத்தரவு வரவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டம் என்பது என்ன என்று கூறாமலேயே மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம். அந்த சூழலுக்கு எங்களை தள்ளாமல் உடனடியாக உப்பாரணைக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வேலு சிவகுமார், நிர்வாகக்குழு உறுப்பினர், திருப்பூர் மாவட்ட உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.
ஹலோ, நாங்கள் உப்பாறு விவசாயிகளுங்க. நாங்கள் 500 பேர் இந்த 10 நாளாக கூட்டம் போட்டுட்ருக்குறோம். எந்த பதிலுமே வரமாட்டேங்குது எங்களுக்கு. ஏனுங்க எங்கள் தண்ணி விட்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம்? தண்ணி எங்களுக்கு குடிக்கிற தண்ணி தானே கேட்குறோம். நாங்கள் என்ன உங்கள் சொத்து சொத்தையே கேட்குறோம். தினந்தோறும் நாங்கள் போராடி போராடி நைட்டும் பகலும் 500 டிக்கெட்டு அன்ன தண்ணி இல்லாமல் டேம்பில் குடியிருக்கிறோம் நைட்டும் பகலெல்லாம். நீங்கள் எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் இப்படி செய்கிறீங்க? எங்களுக்கு எங்கள் தண்ணி விட்டுற வேண்டியதான். நீங்கள் உங்கள் சொத்து சொத்தை நாங்கள் கேட்கவில்லை. எங்களுக்கு உண்டான தண்ணியை 1964இல் டேம்பு கட்டினதுலேருந்து அமைப்பு இருக்குது, எங்களுக்கு சட்டம் இருக்குது. எங்கள் தண்ணியை நாங்கள் தண்ணி இருக்குது தண்ணி இருக்குதுன்னு கண்டுக்காம விட்டு இப்போ பூரா இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்களே, ஏன் இப்படி பண்ணுறீங்க அரசு? எங்களுக்கு தண்ணி உடனடியாக விட்டாகணும். இல்லைன்னா நாங்கள் தினந்தோறும் போராட்டம் நிற்காது. நைட்டும் பகலும் தொடர்ந்து போராடுவோம்.
உங்கள் பேருங்கக்கா?
ராதாமணி என்ன.